மகன். யார் வந்தாலும் நீதான் ஸ்டார். ஆறுது ஸ்டாரா? நானா ஸ்டார்? நான் ஸ்டார். நான் தான் பாட்டி உன் மகன். கணேசனா? சரி சரி சரி. என்னடா உன் மயன் பேசுகிறான், உன் மயன் என்னடா? ஐயோ பேராண்டின்ற பேரன்ற உன் மகன்ற. பாட்டி நான் காலேஜ் தேர்டு இயர் முடிச்சுட்டேன். முடிச்சிட்டியா? சரி சரி. என்ன கோர்ஸ் எடுத்து படித்த? யார் வந்தாலும் நான் தான், நீ தான் நாயா ஸ்டார். சரி சாமி, எங்கே ஒரு நடிக்க கோவிலுக்கு வாய்ப்பு வர மாட்டுது. யார் யாரோ சீரியலுக்கு போகிறாங்க, நடிக்க கூட பணக்காரங்க பார்த்து எடுக்கிறாங்க. முந்தியெல்லாம் எப்படி தெரியுமா, பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்களே ரோட்டில், அவங்கள குளிக்க வச்சு அவங்கள நடிக்க வச்சு அவங்கள பணக்காரனாக்கிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் எப்படி தெரியுமா, இந்த நம்ம லைவில் பேசிகிட்டு இருக்கோமா, அவங்க கார் வச்சுருக்காங்களா, அவங்க பணக்காரங்களா, அவங்க அப்படியா, அவங்க இப்படியா அப்படின்னு. நான் வந்து செலிப்ரிட்டி. நான் என்னைய படத்தில் எடுத்தால் நானும் வந்து இப்படி சம்பாரிச்சு கொடுப்பேன். டெய்லி உங்களுடைய லைவ் நான் தான் பாட்டி பார்ப்பேன். அப்படியாடா, எதுக்குடா வம்புழுத்த இன்ன வரைக்கும் சிஎஸ்சிடி எல்லாம் உங்கள் அப்பாவையும் கெட்ட பேர் ஆக்கி விடுற. எல்லாம் செய்யாதடா கணேச மணி, பண்ணாத தப்பு, நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, மரியாதையாயிரும். எல்லார்ட்டையும் வம்புழுக்கிற நீ. உங்கள் அப்பன் ஃபோன் பேசிக்கிட்டு நீ பேசி நடிக்கிறீங்க. ஆ வசூலுக்கு போயிட்டு இன்னும் வரலையா அவங்க அப்பா? இங்கே அதுக்குள்ளே இங்கே கொச முசலா கச முசலா ஆக்கி விடுற நீ டெய்லி வந்து. ஐயோ ஐயோ, டிவியில் போட்டு பாடுறா என்னத கதாநாயகிய. நான் யாரு, உங்க யாழு? ஆயா ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்து யூடியூப்பில் போடலாமே. ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஆள் இல்லையப்பா. அந்த மாதிரி ஆள் இல்லைப்பா. எனக்கு ரொம்ப ஆசை நடிக்க, சத்தியமாக சாகமில்ல ஏதாவது ஒரு ஃபிலிம், ஏதாவது ஒரு படத்துலையாச்சும் எதுலையாச்சும் ஏதோ ஒன்று இதில் நடிக்கணும்னு ஆசை. நான் ஆசைப்படலை. யூடியூப்பில் நான் பாட்டுக்கு சும்மா வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னொரு ஐடியிலலாம் போட்டுக்கிட்டு இருந்தேன், மோஜிலெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். மோஜிலெல்லாம் ஒரு இன்க்ரீஸ்மெண்ட்டும் கிடையாது. என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது, அடுத்த ஐடியை பற்றி தப்புன்னு சொல்லக்கூடாது. அவங்க அவங்கவுங்க இஷ்டம் என்னென்ன போகிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இதில் வந்தேன். இதில் வந்து அப்புறமேட்டுக்கு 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 சரி கொஞ்சம் நடிச்சிருவோம். ஏன்னா கிளவி என்ன நடிக்க வைக்க மாட்டாங்களா?
பிஏ தமிழா? ஆ சரி சரி. பிஏ தமிழ் யார் தெரியுமா படிச்சிருக்கா? முகேஷ் தெரியுமா உங்களுக்கு? 20,000 லைக் போடுங்க யாராச்சும். நான் காலேஜ் முடிச்சிட்டேன் பாட்டி. முடிச்சு 2 வருஷம். 2 வருஷமாச்சா? அப்படியா? என்ன பண்ணுறீங்க? பாவம், ஒரு பையன் அனாதை பையன் இருக்கான், அவனை படிக்க வைக்கணும்ப்பா. என்ன பண்ணன்னு தெரியலப்பா. படிக்க வைக்கணும்ப்பா அந்த பையனை. நான் காலேஜ் 2 வருஷமாச்சு. பிஏ தமிழ். பிஏ தமிழா? தமிழ் வாத்தியாரா போகிறீங்களா? சரி. இப்படி உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் பேசுறீங்க, உனக்கு நியாயமா? உனக்கு இது நியாயமான்னு சொல்லு நீ. கேட்டால் அப்போ தான் கணேஷ் கணேசன் வர்றாங்க. இப்போ பார்த்தா நீ பேரன்ற, அவங்க அப்பா மகன்ற. ம். என்னடா அப்படி பண்ணுறீங்க யூடியூப்பில்? ரொம்ப பண்ணுறீங்க, மண்டையை குழப்புறீங்க. மண்டை ரொம்ப குழம்புது எனக்கு. என்ன செய்ய? பிஏ தமிழ் முடிச்சிருக்காரு பேரன். நான் எலுமிச்சம்பழம் போடுறேன். பாட்டி போயிட்டு வரேன். சரி, நானும் லைவை முடிச்சிடவா? 1.5 மணி நேரம் போட்டேன், போதும். பாய். என் லைவை பார்த்தவங்களுக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க, எனக்கு சூப்பர் ஸ்டார் போட்டவங்க எல்லாருக்கும் பாய் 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 பாய்.